கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் வாழ்க்கையில இந்த சூழ்நிலை எப்படியாவது மாறிடாதா, இதை என்னால வெளியவும் சொல்ல முடியல, நானாவும் இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல. குடும்பத்தோட எல்லா பாரமும் உங்க தலைமையில இருக்கு இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து கொண்டு உங்களுடைய கரத்தை அவர் பிடித்து கொண்டு நடத்த போகிறார். இனி உங்களுடைய குடும்பத்தினுடைய பாரத்தை நீங்க சுமக்க தேவையில்லை. மகனே, மகளே, நீ இனி சுமக்க வேண்டாம்ப்பா, நான் உன் கூட இருப்பேன். நான் ஆலோசனை கர்த்தர் இல்லையா? நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு முன்னாடி போய் உன்னுடைய வழிகள் எல்லாவற்றையும் செவ்வையாக்குவேன். எது எது கோணலா இருக்கும் எல்லாவற்றையும் நான் மாற்றி கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு குடும்பத்துக்காக குடும்பத்தை விட்டு, சொந்த பட்டணத்தை விட்டு வேறொரு பட்டணத்துல வேலைக்காக சென்று தன்னுடைய குடும்ப பாரத்திற்காக அதை சுமந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறா, நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கரத்தை பிடித்து கொண்டு இருப்பேன். அக்காவுக்கு திருமணம் முடிக்கணுமே, தங்கச்சியினுடைய படிப்பு இருக்கே, அம்மா அப்பாவினுடைய மருத்துவ செலவு இருக்கே, வீடு லோன் எடுத்து கட்டினது பாதி கட்டி அப்படியே இருக்கே, இன்னும் ஏகப்பட்ட காரணங்கள். இந்த ஒரு சம்பளத்துக்காக இங்க வந்தனே, ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க இல்லையே, இங்கேயே நான் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கே, இப்படிப்பட்ட சூழ்நிலைய நான் எப்படி என் வீட்டுக்கு சொல்ல முடியும்? நான் திரும்பி என்னுடைய பட்டணத்துக்கே போனா என் குடும்பம் ரொம்ப ஏமாந்து போயிருமே, முதல்லயே ரொம்ப வறுமையில இருக்காங்களே, ரொம்ப மன வருத்தத்தோட இருக்காங்களே, என் குடும்பத்துக்கிட்ட நான் நல்லா இருக்கேன், இங்க நல்லா சாப்பிடுறேன், நல்ல சம்பளம், நல்ல ஒரு ஃபாரின் மாதிரி ஒரு இடம், நல்ல ஆபீஸ், இங்க எல்லாரும் என்ன நல்ல அன்பா பாத்துக்குவாங்க, நல்லா உபசரிப்பாங்கன்னு நான் சொல்லி வச்சிருக்கனே, ஆனா இங்க நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். எவ்வளவு மணி நேரம் வேலை, கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்டே எடுக்காம, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம, எத்தனை கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் என்னுடைய குடும்ப பாரம் என் மேல இருக்கே, தனித்துதான் நான் இருக்கேன், ஆண்டவர் கூட இருக்கிறாரு, ஆனாலும் நான் எப்படி இந்த சூழ்நிலையை மாத்த முடியும்? ஆண்டவர்கிட்ட நான் டெய்லியும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன், ஆண்டவருடைய சமூகத்துல அதிக நேரம் காத்து கொண்டு இருக்கேன், ஆனா ஆண்டவர் எனக்கு சொல்கிற அந்த வார்த்தைகள் என்னுடைய செவிகளுக்கு எட்டலையே. என்னுடைய மூளை முழுவதுமா, என்னுடைய எண்ணங்கள் முழுவதுமா என் குடும்பத்தை பத்தியும் என்னுடைய தம்பி தங்கச்சியினுடைய எதிர்காலத்தை பத்தியும் இருக்கே. என்னால ரொம்ப முடியல, கஷ்டமாதான் இருக்கு, ஆனா என்னால எதையும் விட்டுட்டு போக முடியலையே. எனக்கு ஒரு அண்ணாவோ ஒரு அக்காவோ இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே, இல்ல என்னுடைய குடும்பத்துல ஏதாவது பரம்பரை சொத்து இருந்தா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே, எனக்கு கூட சப்போர்ட்டுக்கு இன்னும் ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட அதிக முறை நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க இல்லையா?
இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா 43வது அதிகாரம், ஏசாயா புஸ்தகம் 43வது அதிகாரத்துல அதனுடைய 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா, நீ தண்ணீரை கடந்தாலும் சரி, அக்கினிலேயே நடந்தாலும் சரி, நான் உன் கூட இருப்பேன் மகனே, நான் கூட இருப்பேன் மகளே. குடும்பத்தினுடைய எல்லா பாரமும் உன் மேலதான் இருக்கு, அது எனக்கு தெரியுது. ஆனாலும் இந்நாள் மட்டும் உன்னுடைய கரத்தை நான் அல்லவா பிடிச்சு கொண்டிருந்தேன், இப்ப எப்படி விடுவேன்? உன்னுடைய பாரங்கள் எல்லாம் என்னுடைய பாரங்கள் அல்லவா, நான் உன் கரத்தை பிடித்திருக்கிறேன். நீ தண்ணீரில நடந்தாலும் சரி, அவைகள் உன்மேல் புரளுவதில்லைன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணிருக்கிறார். நம்ம வாசித்திருக்கிறோம் இல்லையா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோட சரித்திரம் நமக்கு தெரியும் இல்லையா? அக்னி ஜுவாலையில போட்டா கூட ஆண்டவர் அவருடைய தலை முடிய கூட கருக விடல இல்லையா? அதே போலதான் இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலை வனாந்தரத்துல தனியா இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள கண்ணை கட்டி விட்ட ஒரு சூழ்நிலையில, கையில காசு இல்லாத ஒரு சூழ்நிலையில, நம்மளையே நம்ம பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில, நம்மளை நம்பி நம்ம குடும்பத்துல ஒரு 4 ஆத்மாக்கள் இருக்கே, ஒரு 5 ஆத்மாக்கள் இருக்கே, அவங்களுக்கு மாதந்தோறும் பணம் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய நிலைமையை கட்டாயமாக மாற்றுவார். உங்களுடைய நம்பிக்கையை மாத்திரம் விடாதீங்க. ஏன்னா நீங்க சுமந்து கொண்டிருக்கிற அத்தனை பாரங்களையும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு ஜெபங்களையும் ஆண்டவருடைய கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்துல உங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை வரப்பண்ணுவார். ரொம்ப நாட்கள் எல்லாம் இல்ல, இந்த கஷ்டம் ரொம்ப நாட்கள்லாம் இல்ல, அவர் குறித்த காலத்துல உங்களை ரொம்ப உயரத்துல கொண்டு போய் வைப்பார். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை கொடுக்க முடியும், உங்களுடைய பட்டணத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், உங்களுடைய குடும்பத்துல தம்பி தங்கச்சியினுடைய படிப்பு செலவை அவர் ஏற்றுக்கொள்வார், அக்காவினுடைய திருமணத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். உங்க குடும்பத்துல இருக்கிற வியாதிகள் எல்லாம் மறைய போகுது. பெற்றோர்களுக்கு அநேக வியாதிகள் இருக்குல்ல, மருத்துவ செலவுக்கு அதிக கடன் வாங்க வேண்டியதா இருக்குல்ல, எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், வாக்கு மாறாத தேவன். ஆண்டவர் மீண்டுமாய் சொல்லுகிறார், நீங்க தண்ணியில நடந்தாலும் அக்கினி உங்களை சுற்றி இருந்தாலும் சரி, நான் உங்களை பிடித்துக் கொள்வேன், நீங்க பத்திரமா இருப்பீங்க, உங்களுடைய பாரத்தை நான் சுமந்து கொண்டேன்னு ஆண்டவர் சொல்றார். நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவர் கிட்ட கேட்கலாமா? கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எளிமையான ஒரு சூழ்நிலையில, திக்கற்ற ஒரு சூழ்நிலையில, குடும்ப பாரங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு தகப்பனே உம்மை நோக்கி நான் நிற்கிற ராஜா. ஆண்டவரே, வெளியில் சொல்லாத ஒரு சூழ்நிலை, ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்த தேவன் நீர் ஆண்டவரே, ஆசீர்வாதமான மழையை கொடுப்பேன்னு சொன்ன தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். தண்ணீர்ல அக்கினியில ஆண்டவரே எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய நிலையை நீர் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தின் நிலையை நீர் உயர்த்தியதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன். நீர் என்னோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.